Tambaram மாநகராட்சியில செம்பாக்கம் ஏரியால இப்ப ரீசெண்ட் டைமா அடிப்படை பணிகள் எதுவுமே சரியா நடக்கல. முறையான தண்ணி வசதி இல்ல, சேஃப்டியான ரோடு இல்ல, கிளீனான தெரு இல்ல. இதனால அந்த பகுதி மக்களோட அன்றாட வாழ்க்கை கடுமையா பாதிச்சிருக்கு. இதெல்லாத்தையும் கண்டிச்சு அதிமுக சார்பில் ஜூலை பதினொன்னாம் தேதியான நேத்து அஸ்தினாபுரத்துல கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அதிமுக மாவட்ட செயலாளர் சிட்லாம்பாக்கம் ராஜேந்திரன் தலைமையில தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்துல ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க கலந்துகிட்டு stalin மாடல் அரசை கண்டிச்சும் மாநகராட்சி மற்றும் நிர்வாக சீர்கேட்டை கண்டிச்சு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. கழிவுநீர் செல்ல வழியில குடிநீர் வசதியும் இல்ல, நோய்களை தடுக்க ஆரம்பத்திலே நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இது மாதிரி அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்யாம மக்கள் கிட்ட வரிகளை மட்டும் வாங்குறாங்க. வருஷ வருஷம் குடிநீர் வரி, சொத்து வரின்னு வரிகளோட லிஸ்ட் பெருசாகிட்டே போகுதே தவிர மக்களுக்கு நல்லது செஞ்ச பாடு இல்ல. இந்த வரிகளோட பணம் எல்லாமே எங்க போகுதுன்னு மக்கள் எல்லாருமே கேள்வி கேக்குறாங்க.
கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் நடக்கிறதுனால tamilnadu ல இருக்க மாநகராட்சி, நகராட்சி, உள்ளாட்சி இப்படி எல்லாத்துக்குமே இதான் நிலைமை.
stalin ஓட திறனற்ற நிர்வாகத்தை பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே கடும் அதிருப்தியில இருக்காங்க. மக்கள் மட்டும் இல்லைங்க, அவங்க கூட்டணி கட்சி கூட திமுக மேல அடுக்கடுக்கா குற்றங்களை சாட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு stalin ஓட ஊழல் ஆட்சியை பார்த்து திமுக காரங்களே அதிருப்தியில தான் இருக்காங்க. நெல்லை கோவையை தொடர்ந்து மதுரையிலும் இப்போ நிர்வாக சீர்கேடாதான் இருக்கு. உள்ளாட்சியில நல்லாட்சின்னு விளம்பரம் பண்ணிட்டு இருக்க stalin அரசு இனிமே உள்ளாட்சியில ஊழலாட்சின்னு மாத்திக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ரைமிங்காவும் இருக்கு, அழகாவும் இருக்கு, ரொம்ப உண்மையாவும் இருக்கு.